நான் அமிஞ்சிக்கரை மார்க்கெட்டில் ஆப்போசிட்டில் வந்து துர்கா நாட்டு மருந்து கடை, நம்மளோட கடை பேர் அதான். நம்ம நாட்டு மருந்து கடை ரொம்ப வருஷமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து கடையை நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு தாட்னால தான் நான் இப்போ உங்ககிட்ட முன்னாடி வந்து சொல்ல விருப்பப்படுறேன். இப்போ நிறைய பேர் டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா முதுகு வலிக்குது, கால் வலிக்குது, என்னால் உடம்பு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, காலைல வேலைக்கு போகிறோம், ஈவினிங் வரோம், திருப்பியும் காலைல போகிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், சைக்கிள் ஓட்டுறோம், அந்த மாதிரி பைக் ஓட்டுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, வெயிலாக இருக்குது, என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியல அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. பட் ஆனால் அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி எப்படின்னா, நான் ஒரு மருந்து பொருளை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை பாருங்கள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு அதை பற்றி நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு உங்களுக்கு அந்த விஷயம் நல்லா பயனுள்ளதாக இருக்கும். இப்போது இந்த குச்சியோட பேர் பார்த்திங்கன்னா மோடி குச்சின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் நம்ம ஊர் சைடெல்லாம் சொல்கிறது என்னென்னா கண்டந்திப்பிலி அப்படின்றதும் சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து பொதுவாக நம்ம சிட்டியில் வந்து மோடி குச்சி அப்படின்ற மாதிரி தான் இது இருக்கும். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஏன்னா எல்லாரும்னா வயசானவங்க கேள்விப்பட்டிருப்பாங்க, நமக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. இந்த குச்சி பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி இல்லை இடித்து பவுடர் ஆக்கி நம்ம வீட்டில் செய்கிற சாதாரணமாக வீட்டில் உபயோகப்படுத்துகிற காரக்குழம்புல இந்த பவுட்ரு ஒரு டீஸ்பூன் போட்டு நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் கரெக்டாக ஒரு வாரத்தில் இல்லை 10 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்படி ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த மோடி குச்சியோட மகிமை அந்த மாதிரி. இது வந்து கை கால் வலி, உடம்பு வலி, உடம்பு சோர்வாக இருக்குது, இல்லை நமக்கு கோல்டு அட்டாக் ஆனால் எப்படி உடம்புலாம் வலிக்கும், இல்லை கழுத்து பெயினாக இருக்கும், இல்லை கை கால்கள் பெயினாக இருக்கும், அந்த பெயினெல்லாம் கண்டிப்பாக இது நீக்கக்கூடிய நல்ல மருந்து. இதை எப்படி சொல்கிறது, இதை வந்து நம்ம கொஞ்சமாக இப்போ நம்ம ஒரு பவுடர் ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம இதை எடுத்து அரைச்சிக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈரம் படாமல் இருந்ததுன்னா ரொம்ப நாள் இருக்கும். இதை வந்து ஒரு டீஸ்பூன் ஒரு ஆளுக்கு கணக்கு பண்ணி ஒரு சாம்பார் நம்ம ஒரு காரக்குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் ஒரு டீஸ்பூனு இல்லை 2 டீஸ்பூன் போட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் சரி, அவங்களும் விளையாடிட்டு வந்து சாப்பிடும்போது இந்த மருந்தை நம்ம அவங்க சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது கசகெல்லாம் செய்யாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இதை நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க, நம்மக்கிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடம்பு சோர்வு, உடம்பு வலி, எந்த பெயின்ஸு, ஜாயிண்ட் பெயின்ஸ் எதுவாக இருந்தாலும் நல்லா சீக்கிரமாக குணமாகும். இப்போது நம்ம அடுத்த நாட்டு மருந்து பொருளில் அடுத்த பொருளை நம்ம பார்க்க போகிற பொருள் வந்து சித்தரத்தை. சித்தரத்தை இந்த சித்தரத்தை பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி சொல்கிறதுனா கோல்டு, சளி, இருமல் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இது சீக்கிரமாக குணப்படுத்தக்கூடிய நல்ல மருந்து. 3 நாட்களில் இந்த சித்தரத்தை வேரை வந்து நம்ம ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் வேறு அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டிட்டு ரெண்டு ரெண்டு பீஸ் பனக்கல் கண்டு போட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிக்கிட்டே 2 நாள் இல்லை 3 நாள்குள்ளேயே குடிச்சிக்கிட்டே வந்தால் சீக்கிரமாக சளி, இருமல் எதுவாக இருந்தாலும் பறந்து போயிடும். இதுக்கு நம்ம எந்த ஒரு மெடிசனோ வேறு எதுவுமே எடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. இதனால் நமக்கு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ஏன்னா இது இயற்கையாக வர்ற பொருள். இதுக்கு பேரே சித்தரத்தை. சரிங்களா? இது நம்ம சாதாரணமாகவே 2 பீஸ் எடுத்துக்கிட்டு இதை கழுவிட்டு அப்படியே வெறுமனே ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா சூடான பிறகு தண்ணியை மட்டும் வடிகட்டி குடித்தாலே போதும். இதை வந்து 2-3 தடவை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஒரு 50 கிராம் வாங்கினா ஒரு 4 பீஸ் இல்லை ஒரு 6 பீஸ் வரும். அந்த 6 பீஸ் எப்படிங்க பத்தும், ஒரு 4 பேர் எப்படிங்க குடிப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் இதே 2 பீஸை வந்து 5 பேர் தாராளமாக குடிக்கலாம். ஏன்னா இது வந்து கொதிக்க வச்சாலே அந்த தன்மையெல்லாம் அதுக்குள்ளே இறங்கிடும். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலர்லேயே அந்த தண்ணியும் கலர் மாறும் கொஞ்சமாக. அதுக்கு என்னங்க ஃபுல்லாகவே இந்த கலர் வரவே இல்லையே அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஃபுல்லாக இந்த கலர் வர தேவையில்லை, இதோட தன்மை அதுக்குள்ளே வந்தாலே போதும். புரியுதுங்களா? இந்த சித்தரத்தை பொருளை வந்து நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டி ரெண்டே ரெண்டு பீஸ் பனக்கல் கண்டு போட்டு குடித்தாலே போதும், இருக்கிற சளி இருமல் எல்லாமே பறந்து போயிடும். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு சின்ன விஷயத்தை நம்ம வந்து நான் வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, ஒருத்தர் நைட்டு தூங்கும்போது ஃபுல்லாக இருமிக்கிட்டே இருக்கிறார். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தொல்லையாகவும் இருக்குது. அவர் எதனால் இருமுறாருன்றதை நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லை. ஆனால் அவர் இருமுறாரா இல்லைன்றது மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அவருக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது தான் நம்மளோட முக்கியமான மெயின் பார்ட். ஆனால் அவர் நம்ம என்ன மருந்து எப்படி என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் அவர் போய் டாக்டர்கிட்ட போய் பார்க்க சொன்னால் கண்டிப்பாக பார்க்க மாட்டார். நம்ம வந்து அவருக்கு ஒரு சிம்பிள் விஷயம் சொல்லுவோம். அவர் வந்து எந்த ஒரு மாத்திரை மருந்து எந்த ஒரு டாக்டரோ யாரையும் பார்க்க வேணாம். நம்மளோட நாட்டு மருந்து பொருளை வந்து அவர் டெய்லியும் பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு போனாலே போதும். பேக்கெட்டில் வச்சுக்கிட்டுனா வெறும் பேக்கெட்டில் மட்டும் வச்சுக்கிட்டு போனால் போதாது. நான் சொல்கிறத பாருங்கள், நல்லா கிளியராக கேளுங்க, உங்களுக்கு நல்லா புரியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு இப்போ எல்லாமே ஈஸியாக புரியக்கூடிய வகையில் எல்லாமே வந்துருச்சு. அதே வகையில் தான் நானும் உங்களுக்கு ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இதோட பொருளை பார்த்தீங்கன்னா அதிமதுரம். அதிமதுரம் அப்படின்னா எப்படி சொல்கிறது, நல்ல மதுரம் அப்படின்னாலே இன்னொரு வார்த்தை அப்படின்னா இனிப்பு. மதுரம் அப்படின்னாலே இனிப்பு. அதற்கு தூய தமிழ்னு நினைக்கிறேன். அதிமதுரம், மதுரம் அப்படின்றது தூய தமிழில் இனிப்பை வந்து தூய தமிழில் மதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குச்சியை வந்து இருமுறவர்கிட்ட பேக்கெட்டில் வச்சு அனுப்பிட்டா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அவர் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. இதை வெறும்னே இந்த குச்சியை வந்து அவரோட வாயில் வச்சு கடிச்சிக்கிட்டே அவர் பைக்கை ஓட்டிக்கிட்டு ஜாலியாக ஆஃபீஸுக்கு போனாலே அவர் ஆஃபீஸ் போய் முடிஞ்சு ஈவினிங் அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அவருக்கு இருமலே இருக்காது. ஒரு நாள் தான் அவர் இதை எடுத்துகிட்டு போயிட்டு கடிச்சிக்கிட்டே இருக்க போகிறாரு. ஆனால் இதை கடிச்சிக்கிட்டே இருந்தால் அவருக்கு ஒன்றும் நடக்காது, அவரோட இருமல் மட்டும் குறைஞ்சிடும். அவ்வளோ நல்ல மருந்து இது. அதிமதுரத்தை நீங்கள் போகும்போது ரெண்டே ரெண்டு பீஸ் அவர் பேக்கெட்டில் வச்சு அமிச்சிங்கனாலே போதும். அவர் சீவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் இதில் வர்ற சாறை மட்டும் அவர் குடிச்சிக்கிட்டே வந்தாலே போதும். அவர் வரும்போது இருமல் இல்லாமல் வருவார். குச்சியோட மட்டும் வரமாட்டார். ஏன்னா அவர் குச்சியை வந்து நல்லா கடிச்சிட்டு துப்பிட்டார், நமக்கு வந்து இருமல் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவார். இதுக்கு வந்து நல்ல பேர் அதிமதுரம். இதை பயன்படுத்துங்க. எல்லாரும் இருமல் இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களும் நிம்மதியாக தூங்க விடுங்க. இதை கஷாயம் மாதிரியும் பயன்படுத்தலாம்.
எந்த மாதிரிலாம்?
நம்ம இதை வந்து இடிச்சிட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டியும் குடிக்கலாம். இதை இருமலுக்கு பயன்படுத்த வேண்டிய நல்ல மருந்து இது. புரியுதுங்களா? இதை பசங்களுக்கு கூட சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் பசங்க வந்து இதை கடிங்கன்னு சொன்னால் என்ன இது குச்சியை கடிக்க சொல்கிறாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு இப்படி குச்சியை கடிக்க சொல்கிறதுக்கு பதிலாக இடிச்சிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சு, தண்ணியே ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நான் அவங்களுக்கு ஸ்வீட்டே தேவையில்லை, ஒரு ஜூஸும் தேவையில்லை. இதுவே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அழகாக பசங்க குடித்தாங்கன்னா இருமல் சீக்கிரமாக நின்றும். பசங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க.